பண்ணிட்டு கண்ணான்னு புடிச்சு எடுத்துட்டு வாங்க. உன் வேலை எல்லாம் வேற எவன்கிட்டயாவது வச்சுக்கோ. என்கிட்ட செஞ்ச அடுத்த முறை இதை விட மோசமா இருக்கும்.
என்னோட எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி வந்து ஆறுமுகம் கிட்ட வந்து கேட்குறாங்க, இது மாதிரி வந்து நீ சஞ்சய் கிட்ட போய் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு. ஆனால் ஆறுமுகம் வந்து நான் கேட்க மாட்டேன், அவன் என்ன அடிச்சது ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பைரவி சொல்கிறாங்க, உன்னை எப்படி மன்னிப்பு கேட்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி கிட்ட வந்து விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அன்னபூர்ணி வந்து பார்த்திங்கன்னா நீ ஏன்டா அடிச்ச அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க வந்து நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க, நீ போய் வந்து மன்னிப்பு கேட்கலையா, இல்லை நான் போய் வந்து மன்னிப்பு கேட்கட்டா, உன்ன மாதிரி பிள்ளைய வந்து பெற்றதுக்கு நான் தான் வந்து மன்னிப்பு கேட்கணும், நானே போய் கேட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே ஆறுமுகம் வந்து அம்மா அம்மா வேண்டாம் நான் போய் கேட்குறேன் அப்படின்றாங்க. இது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சிவாவை காமிக்கிறாங்க. சிவா சிந்துவை வந்து காமிக்கிறாங்க. சிந்து வந்து பார்த்திங்கன்னா பேஷண்ட்டை வந்து நல்லா கேரை வந்து எடுத்து பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்த்துட்ருக்க நம்ம சிவா வந்து அப்படியே வந்து சிந்துவை வந்து வியப்பாக பார்க்குறாங்க. ஸோ அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுமுகமும் பைரவியும் வந்து சஞ்சய் வீட்டுக்கு போய் வந்து அங்கே வந்து நம்ம பைரவி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சஞ்சய் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகமாக சான்ஸே இல்லை அடிக்கிறதுக்கெலாம், அதெல்லாம் இதுவே கிடையாது அப்படின்றாங்க. ஆனால் மனசில் நினைக்கிறாங்க, நீ தானே என்னை அடிச்சிருப்ப, எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கமும் நம்ம ஆறுமுகம் வந்து எப்படி இது மாதிரி வந்து தான் நடித்து நடித்து பைரவி ஏமாற்றிட்டு இருக்கேடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இன்னொரு எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு.